ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. வேத ரக்ஷணம் ஏன் ஆயுட்கால தொழில் ஆக வேண்டும்? Part four. வேதத்தை மற்றவர்கள் அத்தியனம் செய்யக்கூடாது என்று வைத்தால் அவர்களை இவன் அழுத்தி வைத்து விட்டான் என்று நினைப்பது மிகவும் பிசகு. வேத ரக்ஷணம் ஒரு லைஃப் டைம், அதாவது ஆயுட்கால தொழிலானதை சொன்னேன். எந்த தொழிலையுமே அந்த பரம்பரையில் வந்தவன் மட்டுமே அனுஷ்டிக்க வேண்டும். இல்லாவிட்டால் போட்டி பொறாமை வரும் என்பதுதானே விதி. வேத ரக்ஷணம் ஒரு தொழிலான பின் இதில் இன்னொருவரை விட்டால் தொழிலாக பங்கீட்டில் குளறுபடியும் கோளாறுகளும் உண்டாகத்தானே செய்யும். இதனால் சமூக சீரமைப்பு குலையத்தானே செய்யும். அந்தந்த தொழிலுக்கும் உயர்த்திதான் தன் தொழிலை விட வேத ரட்சணம் உயர்ந்தது என்று ஏன் இன்னொருவன் நினைத்து இதற்கு வர வேண்டும்? மற்றவர்கள் வேதத்தை அத்தியனம்தான் செய்யக்கூடாதே தவிர அதில் உள்ள தத்துவங்களை தெரிந்து கொள்வதில் ஒரு தடையும் இல்லை. ஆத்ம அபிவிருத்திக்கு வேண்டியது இதுதான். லோகக்ஷேமத்திற்கு வேண்டிய வேத சப்த ரட்சணத்தை ஒரு தொழிலாக வைத்து கொண்டு சிலர் மட்டுமே இருந்தால் போதும். ஆத்மாபிவிருத்திக்கான அதிலுள்ள அபிப்பிராயங்களை சகலரும் தெரிந்து கொள்ளலாம். அப்பர் சுவாமிகள், நம்மாழ்வார் போன்ற பிராமணர் அல்லாதாரின் பாடல்களில் வேத வேதாந்த தத்துவங்கள் நிறைந்து இருப்பதை பார்க்கவில்லையா? பிராமணர்கள் ஞானம், பக்தி இவற்றை ஏகபோக்கியம் மோனோபலைஸ் பண்ணி கொண்டு மற்றவர்களை கீழே அமுக்கி வைத்திருந்தால் ஒரு அப்பர் ஒரு நம்மாழ்வார் மட்டுமில்லை, இன்னும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் முக்கால்வாசி பேரும் ஆழ்வார்களில் பலரும் தோன்றியிருக்க முடியுமா? பரக்குலத்திலிருந்து, குயவரிலிருந்து, இப்படியே சகல ஜாதியிலிருந்தும் நாயன்மார்கள் தோன்றியிருக்கிறார்கள். தாயுமானவர், பட்டினத்தார் மாதிரி ஞானிகளை எங்கே பார்க்க முடியும்? சமீபத்திலேயே ராமலிங்க சுவாமிகள் இருந்திருக்கிறார்கள். பக்தியிலும் ஞானத்திலும் இப்படி பிராமணர்களும் ஸ்தோத்திரம் செய்கிற மாதிரி மற்ற வர்க்கத்தார் உயர்வாக வந்தது மட்டுமில்லை, சிவாஜி போன்ற பெரிய சாம்ராஜ்யத்தையே ஸ்தாபித்து வேத தர்மத்திற்கு புத்துயிர் ஊட்டிய ராஜாதி ராஜர்கள் நாலாம் வர்ணத்திலிருந்தே தோன்றியிருக்கிறார்கள். எனவே அமுக்கி வைப்பது, சுரண்டுவது என்பதெல்லாம் புதிதாக கட்டிவிடப்பட்ட கதைதான்.
பிசகே இருந்திருக்காது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் தப்பிதங்கள் நடப்பது எதிலுமே சகஜம்தானே. பொதுவாக பிராமணன் சமூக நலனுக்காக நல்ல காரியங்களை செய்து கொண்டு நல்லவனாக வாழ்ந்து மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தால்தான் இத்தனை யுகங்களாக மற்றவர்கள் எல்லோரும் இவனை மதிப்புடன் வாழ வைத்திருக்கிறார்கள். இந்த பிரயோஜனம் இவனால் இல்லை என்றவுடனே பார்ப்பானே வெளியேறு என்கிறார்கள். ஒரு நோக்கம் இல்லாமல் வெறுமே மற்றவர்களுக்கு போட்டியாக இவனும் பணத்தை தேடி பறந்து கொண்டிருக்கிறான் என்றால் அப்புறம் இவன் பிராமணன் என்று தனியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி பர்பஸ் இல்லாமல் பிராமண ஜாதி இருந்தால் அதை மற்றவர்கள் அழிப்பதற்கு முன்னால் நானே அழித்து விட வேண்டும் போல் இருக்கிறது. பிரயோஜனம் இல்லாமல் ஒரு வஸ்துவும் இருப்பதற்கு உரிமை இல்லை. லோகத்துக்கு பயன் இல்லாவிடில் பிராமண ஜாதி வேண்டியதே இல்லைதான். இப்போது டோல்கேட் என்று பல இடங்களில் சொல்கிறார்களே, இங்கே அநேக கேட் இருப்பதில்லை. பின் இந்த பெயர் ஏன் வந்தது என்றால், முன்பெல்லாம் இந்த அந்த எல்லையை தாண்டி போகிற போது சுங்கம் வசூலித்து வந்தார்கள். அதற்காக கேட் போட்டு வசூலிக்க வேண்டியவர்களை நிறுத்தி வைத்தார்கள். அப்புறம் இந்த சுங்க வசூல் நின்று விட்டது. அது நின்ற பிற்பாடு கேட் எதற்கு? கேட்டும் போய்விட்டது. பயன் இல்லாமல் எதுவும் இருக்காது, இருக்கவும் கூடாது. இப்போது வேதமில்லாத பிராமணன் சுங்கமில்லாத டோல்கேட் ஆகிவிட்டான் என்றால் அப்புறம் இவனை தூக்கி எறியக்கூடாது என்று எப்படி நியாயம் கேட்க முடியும்? இப்போது இருக்கிற பிராமணன் தனக்கு ஏதோ தனி மரியாதை எதிர்பார்த்தான். ஆனால் இவனை துவேஷிக்கத்தான் வேண்டும், இவனை தூஷிக்கத்தான் வேண்டும். ஆனால் துவேஷமும் தூஷணையும் நியாயமானதாக இருக்க வேண்டும். இவன் தன் தர்மத்தை விட்டுவிட்டதற்காகவே தூஷிக்க வேண்டுமே தவிர தர்மமே தப்பு என்று அந்த பெரிய மூலதனத்தையே தூஷிக்கக்கூடாது. அந்த தர்மத்தை பிராமணன் மேற்கொண்டு நடத்துவதற்குத்தான் மற்றவர்கள் சகாயம் செய்ய வேண்டும். லோகம் நன்றாக இருக்க வேண்டுமானால் வேத ரட்சணம் நடக்கத்தான் வேண்டும். இதையே பாரம்பரிய தொழிலாக கொண்டவர்களும் இருக்கத்தான் வேண்டும் என்ற மனப்பான்மையை மற்றவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பிராமணன் வேதத்தை விட்டது போல் மற்றவர்களும் வைதிக மதத்தில் நம்பிக்கையை விட்டுவிட்டால் அப்புறம் இவனை அவர்கள் துவேஷிப்பது நியாயமே இல்லை. வேதம் வேண்டாம் என்றால் அப்போது இவன் தன் தர்மத்தை குலத்தொழிலை விட்டதுதான் சரி என்றாகிவிடுகிறது. அதற்கு அந்த தொழில் போன பின் இவன் ஜீவன உபய உபாயத்துக்கு வேறு தொழில் செய்துதானே ஆக வேண்டும். எனவே இவன் மற்றவர்களுக்கு போட்டியாக வந்துதான் ஆக வேண்டும். ஆகையால் வேத தர்மமும் கூடாது, ஆனால் பிராமணன் வேறு தொழிலுக்கும் வரக்கூடாது. இரண்டையும் எதிர்ப்போம் என்றால் இது பகுத்தறிவு இல்லை. வேதம் தப்பானது, வேதத்தை விட வேண்டும் என்று சொன்னால் அதை விட்டுவிட்டு வேறு தொழிலுக்கு வருகிறவனை வெறுப்பது நியாயமே இல்லை.
ஒரு நாய் நரி கூட பட்டினி கிடந்து பார்க்கக்கூடாது என்பதுதான் மனுஷ தர்மம். எல்லா மதங்களும் சொல்கிற தர்மம் இதுதான். ஒரு மதமும் வேண்டாம் என்பவர்களும் கூட இப்படிப்பட்ட அன்பையும் தியாகத்தையும் சொல்லாதிருக்க மாட்டார்கள். எனவே ஒருத்தனுக்கு பாரம்பரிய தொழிலும் கூடாது, அவன் வேறு தொழிலுக்கும் வரக்கூடாது, அவன் பட்டினி கிடந்து சாக வேண்டும் என்று நினைப்பது நியாயமில்லை. பிராமணனை உண்மையான பிராமணனாக வேதத்தை ரட்சித்து கொண்டிருக்க பண்ணுவதே மற்றவர்கள் செய்ய வேண்டிய பெரிய உபகாரம். முன்பெல்லாம் நானே கேள்விப்பட்டிருக்கிறேன், சில பிராமணர்கள் நானும் நீயும் ஒன்றாகி விடலாம் என்று சொல்லிக்கொண்டு சேரிக்கு போவார்கள். சேரி ஜனங்களோ வேண்டாம் வேண்டாம், நீ உன் காரியத்தையே செய்து கொண்டிரு, அதுதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது, இங்கே வராதே என்று சொல்லி தங்கள் ஆஸ்தியான பானைகளை போட்டு உடைத்து அவர்களை வர முடியாதபடி பண்ணுவார்களாம். காரணத்தில் பிரிந்திருந்தாலும் சமூகத்தில் கலந்து பழகாவிட்டாலும் மனசில் அன்புடன் அவரவரும் தங்கள் தொழிலை செய்து கொண்டு பொது நலனை பேண வேண்டும் என்ற உணர்வு இந்த அளவுக்கு அதிசாமானிய ஜனங்களுக்கு கூட இருந்திருக்கிறது. இப்போதும் கூட பொது ஜனங்கள் எல்லோருக்கும் உள்ளூர வைதிக ஸ்ரத்தையும் ஆஸ்திக புத்தியும் போகவே இல்லை. அது போகவே முடியாது என்பதுதான் என் அபிப்பிராயம். துவேஷ பிரச்சாரம் இருக்கிறது என்றால் அது ஏதோ அரசியல் காரணத்துக்காக நடக்கிறது. உள்ளுக்குள் பார்த்தால் வேதம், அதன் சடங்குகள், வைதிக ஆச்சாரங்கள் எல்லாவற்றிலும் மக்களுக்கு பயபக்தியும் விஸ்வாசமும் இருக்கவே தான் செய்கின்றன. பிராமணன் மட்டும் கொஞ்சம் நேராகிவிட்டால் போதும், எல்லா துவேஷமும் போயே போய்விடும். மற்றவர்கள் தன்னை ஆதரிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் இவன் ஸ்வதர்ம உணர்ச்சியுடன் சாகவும் துணிய வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் வாஸ்தவத்தில் இவன் எதிர்பார்க்காவிட்டாலும் அப்படிப்பட்ட துர்கதிக்கு இவனை நம் சமூகம் ஒரு நாளும் விடாது என்பதுதான் என் நம்பிக்கை. விட்டாலும் பரவாயில்லை என்று இவன் தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதே என் கட்சி. மற்றவர்கள் எப்படி நினைத்தாலும் சரி, உபச்சரித்தாலும் சரி, கரித்து கொட்டினாலும் சரி, அவர்கள் நலத்துக்காக இவன் வேதத்தை காப்பாற்றத்தான் வேண்டும். இத்தனை நாள் பிராமண சமூகத்துக்கு சொல்கிறேனே, இது மற்ற சமுதாயத்தாரையும் உத்தேசித்துதான். அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய தர்மங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அவர்களும் தெரிந்து கொள்ள ஆசையோடு தான் இருக்கிறார்கள். விளக்கிச் சொன்னால் நம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு நன்றாக அனுஷ்டிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு முன் எனக்கு நானே அதற்கான யோக்கியத்தையை நிச்சயப்படுத்திக் கொள்ள நினைக்கிறேன். பிராமண சமூகம் எனக்கு விசேஷமாக கட்டுப்பட்டிருக்கிறது என்று பொதுவாக ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. மடத்தில் வைதிக அனுஷ்டானங்கள் நிறைய இருப்பதால் வேதத்துக்காக என்றே ஏற்பட்ட ஜாதியிடம் எனக்கு நிறைய பாத்தியதை இருப்பதாக தப்பாகவோ சரியாகவோ ஒரு அபிப்பிராயம் பொதுவாக உண்டாகி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் நான் மற்றவர்களுக்கு தர்மோபதேசம் செய்ய ஆரம்பித்தால் அவர்கள் அன்போடு பணிவோடு ஸ்ரத்தையோடு அதை எடுத்துக்கொள்வார்கள் என்றே வைத்து கொண்டாலும் கூட இன்னொரு கேள்வியும் அவர்களுடைய மனசுக்குள் தோன்றலாம். இவரை ரொம்பவும் ஆசிரயிக்கப்பட்ட பிராமணர்கள் ஒரு விதத்திலும் திருந்த காணோமே, இதே நிலையில் நமக்கு உபதேசம் பண்ண வந்துவிட்டாரே என்று தோன்றலாம். வாஸ்தவத்தில் எனக்கு எல்லாரும் ஒன்றுதான். பார்க்க போனால் பரம ஸ்ரேயஸ்கரமான வேதத்தை விட்டுவிட்ட பிராமணனிடம்தான் எனக்கு அதிருப்தி ஜாஸ்தி. இருந்தாலும் லோக அபிப்பிராயப்படி பிராமணர்கள் ஏதோ எனக்கு விசேஷமாக கட்டுப்பட்டிருப்பதாக ஏற்பட்டதால் அவர்களிடம் வேத ரட்சணத்தை மறுபடியும் முழு மூச்சோடு ஆரம்பியுங்கள் என்று ஓயாமல் ஒழியாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதில் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது பிராமணர்களான நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்தால்தான் மற்றவர்களிடம் அவரவருக்கான தர்மங்களை சொல்வதற்கு எனக்கு வாய் இருக்கும். நல்லவைகளை தெரிந்து கொண்டு செய்வதற்கு ஆசையாக இருக்கிற மற்ற சமூகக்காரர்களுக்கு நான் எனக்கு தெரிந்த தர்மங்களை சொல்வதற்கு பிராமணர்கள்தான் சகாயம் பண்ண வேண்டும். கூடிய மட்டும் நான் சொல்கிற வேத ரட்சணம், கர்மானுஷ்டானம் இவற்றை அனுசரிப்பதால் சகல ஜனங்களும் ஜீவஜந்துக்கள் அனைத்தையும் க்ஷேமமாக இருக்க வேண்டும். பரஸ்பர சகாயத்துக்காகவே ஜனங்கள் அவரவருக்கு ஏற்பட்ட தர்மங்களை உயர்வு தாழ்வு எண்ணமே இல்லாமல் பின்பற்ற வேண்டும். எல்லோருக்கும் தனதானிய சம்பிருத்தி, ஆத்மக்ஷேமம் கிடைப்பதற்காக சிலரிடம் வேத சப்தம் இருந்தே ஆக வேண்டும். மற்ற தொழில்கள் பாரம்பரியமாக வருவதில் நன்மை இருப்பதாகவே வைத்துக்கொள்வோம். ஆனால் இந்த வேதரட்சணம் என்று தனி ஜீவிய கால தொழில் ஒன்று எதற்காக இருக்க வேண்டும் என்ற கேள்வியை ஆரம்பத்தில் எழுப்பினேன். இப்போது முடிகிற போது மற்ற எந்த தொழில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவை ஒன்றுக்கொன்று கலந்தாலும் கலக்காவிட்டாலும் வேத ரட்சணம் என்பதுதான் நிச்சயமாக ஒரு தனி தொழிலாக இருக்க வேண்டும் என்று ஏற்பட்டிருக்கிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.